வணக்கம். இந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில் என்னுடைய பதிப்பகத்தினுடைய சிறப்பு அம்சம்னு நான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது ரஷ்ய இலக்கியங்கள். என்னை வந்து 80களில் டால்ஸ்டாயின் புத்துயிர்ப்பும், இவான் துர்கேனோட தந்தையரும் தனையரும், அல்லது அவர் தாஸ்தயேவ்ஸ்கியோட அசடனும் எப்படி வந்து படிக்க தூண்டுச்சு. அதனால நான் எழுத்தாளன் ஆனவன் என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த இலக்கியங்களுக்கு நான் செய்த ஒரு நன்றி கடன் போல இன்றைக்கு வந்து ரஷ்ய இலக்கியங்களை மிகவும் மிகவும் மலிவான விலையில வந்து நான் பதிப்பிச்சுட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் 5 நூல்கள் வந்திருக்கு. கார்கி கதைகள், புஷ்கின் கதைகள், தந்தையரும் தனையரும், செக்கான் ஆண்டன் செக்காவ், அதிகாலையின் அமைதியில் போரிஸ் வசிலியேவ் எழுதினது. இது எல்லாத்தையும் நான் பதிப்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்து அக்னி பரீட்சை, அலெக்சை டால்ஸ்டாய் எழுதின அந்த பெரிய வால்யூம், அது 3 வால்யூம் கொண்ட புத்தகம். இதெல்லாம் மிகவும் தரமான பதிப்புகளாக நான் வெளியிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். இதில் வந்து எனக்கு என்ன ரொம்ப பெருமையாக இருக்குன்னா, இந்த ஆண்டு நிறைய வந்து மக்கள் பதிப்பு என்ற அந்த தலைப்போட நிறைய ரஷ்ய இலக்கியங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி நடந்ததுன்னு எனக்கே தெரியல. இது இப்போ இருக்க இது கூட முயல் கூடு 10 கிளாசிக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கால்வாசி வந்து ரஷ்ய இலக்கியங்கள் தான். அப்புறம் வந்து நம்ம குலுங்கா நடையான்னு ஒரு பதிப்பகம். அது வந்து குல்சாரி கதை படித்தவங்களுக்கு தெரியும். சிங்கிஸ் ஐத்மாத்தவ் எழுதின அந்த கதை. அதில் வந்து குல்சாரியில் வந்து குலுங்கா நடையான்னு தான் வர்ணிப்பார் அந்த குதிரையை வந்து. அந்த பேரையே வந்து பதிப்பகத்தின் பேராக வச்சிருக்கார் நண்பர் அரவிந்தன். அத்தனையும் ரஷ்ய நூல்கள் போட்டிருக்காரு. இப்படி வந்து நிறைய சீர்பதிப்பகத்துலேருந்து வெளியீடுகள், வாசகர் வட்டத்துலேருந்து அவ்வளோ நூல்கள் ரஷ்ய நூல்கள் வந்திருக்கு. என்னன்னு தெரியல, இந்த அப்படி பற்ற வச்ச மாதிரி அப்படி பத்தி பரவிட்டு இருக்கு. எல்லாமே ரஷ்ய நூல்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நன்றி.